ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. புவனேஸ்வரியை வெளுவெளுன்னு வெளுத்து எடுத்துகிட்டு சவால் விட்றாங்க நம்ம மாயா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ளே பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாருவை வந்து எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும். அதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ எல்லா விஷயங்களும் செய்யணும். இப்போ நான் கூட வந்து சந்தேகமாக தான் இருந்தேன் மாயா. ஆனால் அவள் வந்து இப்போ க கையுங்களமாக நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டால, விடு, எதுவாக இருந்தாலும் இனிமேல் அவளை வந்து பார்த்துக்கலாம், அவளா நம்மளான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் தனாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஜானகி வந்து மாயாவை வந்து கூப்பிட்றாங்க. கூட வந்து வக்கீலும் வராங்க. வந்துட்டு என்ன ஆச்சு திடீர்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு, இல்லை குருவை போய் பார்த்துட்டு வரணும், அவர் வேறு கூப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஜானகியை அழைச்சிட்டு இந்த பக்கம் மாயா வந்து ஸ்டேஷனுக்கு போய் வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எப்படியாவது வந்து கூடிய சீக்கிரம் வந்து இந்த கார்த்திகை வந்து நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் சார், உங்கள் கையில் தான் இருக்குது. கார்த்திகை மட்டும் நம்மளால் இன்னும் ஒரு பத்து நாளில் கண்டுபிடிக்க முடியலன்னா இவங்க மறுபடியும் வந்து ஜானகி அம்மா வந்து உள்ளே போயிடுவாங்க, அதுக்கு வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் வக்கீலும் அவங்களும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாமே புரியுது, பட் இருந்தாலும் என்ன செய்கிறது, அவனை வந்து நம்மளால் வந்து பிடிக்க முடியலையே, நீங்கள் சொன்ன அட்ரஸில் போய் பார்த்தா என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா வந்து விடுங்க சார், அதுக்கு வந்து நான் அவனை வந்து வசமாக பிடிக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா தைரியம் கொடுத்துட்டு, இப்போ அதோட முக்கியமான ஒரு விஷயம், புவனேஸ்வரி வந்து பெருசாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த ஒரு சாக்கை வச்சு கார்த்திகை வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து அவருக்கு வந்து ஊரில் உள்ள கௌரவம் வந்து க கிடைக்காம பதவியிலேருந்து எல்லாமே வந்து விட்டுட்டு போனது எல்லாமே வந்து கைக்கு கிடைக்கும், அப்போ தான் அவர் தலை நிமிர்ந்து நடப்பார் அப்படின்னு சொல்கிறப்ப ஊரில் அதுக்கு நீ தான்ப்பா ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியம்மா அதான் நான் சொல்கிறேன்ல, நானும் வந்து குரு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது பிடிச்சிருவோம், நீ தைரியமாக வருங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி காரை நிப்பாட்டிட்டு, என்ன ஆச்சு இப்பயே வந்து நடந்து பழகிக்கிறியா, இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்து நீ வெளியில் இருப்ப, அதுக்கப்புறம் எப்போதும் போல் வந்து நீ உள்ளே தான் போய் ஆகணும். மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே, யார் வந்து உள்ளே போக போகிறான்னு கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாரு, அந்த கார்த்திகை நான் வந்து பிடிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, உன்னால் அவனை வந்து கண்டே பிடிக்க முடியாது உன்னை அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அப்படி தான் தெரியும், ஆனால் கடைசி நேரத்தில் இந்த மாயாவை பற்றி உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்தும் என்கிட்டயே வந்து பயத்தை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் இப்படி பேசுகிறீங்க பார்த்தீங்களா, உங்கள் கண்ணில் வந்து பயம் தெரியுது, எப்படியும் இந்த மாயா வந்து கண்டுபிடிச்சிருவான்னு. அதை நிச்சயமாக நான் செய்ய தான் போகிறேன், கார்த்திகை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிறப்ப அதுக்கு நடக்க வாய்ப்பே கிடையாது. இந்த ஜானகியை வந்து எப்படி இப்போ ரகுராம் கிட்டேருந்து வந்து பிரிச்சேனோ அதே மாதிரி ஊரில் உள்ள தலைவர் பதவியை வந்து பறித்தேன் பார்த்தியா, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் தனாவையும் கதிரையும் பிரிச்சுட்டு இப்போ அடுத்தது கார்த்திக்கு வந்து நான் எப்படியாவது வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப பழைய கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி தனா கதிரை ஏற்றுக்கிட்டா, இந்த பக்கம் வந்து நீங்களே நினச்சா கூட எந்த ஒரு விஷயமும் தனா கிட்ட வந்து உங்கள் திட்டம்லாம் வந்து பலிக்காது, முதல்ல வந்து தெளிவாக புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் சொல்கிறப்ப என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக தெரியுதா அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் நான் அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மரியாதையாக சொல்கிறாங்க. ஆனால் அப்பையும் இல்லாமல் ஓவராக பேசினோன்னே இந்த பக்கம் மாயா கையை தூக்கி அடிக்க வராங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து விடு விடு, இவளை நானே வந்து எத்தனை தடவை தான் அடிக்கிறது, இவகிட்ட பேசி வந்து நமக்கு வேறு வேலை இருக்குல்ல விடு, நம்ம முதல்ல வந்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அசால்ட்டாக வந்து ஜானகி வந்து மிரட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரியை மாயா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து புவனேஸ்வரி இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா வர்ற வழியில் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான், அவன் வந்து இப்போ எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் தேடி போய் பார்த்தப்ப இல்லையே அப்படின்னா அவன் நிச்சயமாக சொல்கிறேன் அவன் அந்த ஹோட்டலில் தான் வந்து தங்கியிருப்பான். ஏன்னா வந்து வரக்கூடிய விஷயம் வந்து குரு வர்றதை முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பான். அவர் போனதுக்கப்புறம் மறுபடியும் அதே இடத்துல அங்கே அந்த ஹோட்டலுக்குள்ளே தான் தங்கியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. புவனேஸ்வரி வந்து ஒருவேளை அவனை வந்து வேறு இடத்துக்கு மாற்றிருந்தால் என்ன பண்ணுவேங்கிறான், அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுன்னு மாயா அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அதை.